Welcome back to my channel. நம்ம இப்போ எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா pattinapakkam தாங்க இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நண்பரோட கடை தான். இந்த கடையோட நேம் கூட காட்டுங்க ப்ரோ. மீன் நித்தோஸ் மீன் வறுவல் கடை. ரொம்பவே நல்லாவே சுவையானதுல சுத்தமா மீன் கொடுக்குறாங்க. ஏன் இந்த கடையை பெஸ்ட் நான் வந்து சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கடையில வந்து பாத்தீங்கன்னா மற்ற கடைகள்லாம் நம்ம எப்படின்னு தெரியல, நம்ம கண் முன்னாடியே மீன் பிடிச்சி கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்து நம்ம முன்னாடியே கிளீன் பண்ணி ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா கொடுக்குறாங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சீப்பா இருக்கு. ஸோ இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடையில சாப்பாடு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு ரிவ்யூ சொல்ல தான் வந்திருக்கோம். நீங்க உங்க ஃபேமிலியோட வந்தீங்க அப்படின்னா இந்த கடையோட நேமை கரெக்டா பாத்துக்கங்க. கண்டிப்பா அந்த கடைக்கு வாங்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் பர்சனலா சாப்பாடும் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்பவே டேஸ்டா இருந்துச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா ஹவுசிங் போர்டு மாதிரி இருக்கும் பட்டினப்பாக்கத்துல. அதை காட்டுங்க ப்ரோ. இதுக்கு நேர் ஆப்போசிட் தான் ப்ரோ. இதுக்கு இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேர் ஆப்போசிட் தான் நம்மளுடைய ஷாப் இங்க இருக்கு. யார் வேணா வாங்க, வந்து வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டு ஃபுட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்க ப்ரோ. வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நண்பரோட கடையில தான் இருக்கும். இது பாத்தீங்கன்னா ரொம்பவே சுத்தமா இருக்கு இந்த சாப்பாடு. ஏன் அப்படி சொல்றேன், மத்த கடையில சுத்தமா இல்லையான்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச கடை, ஏன்னா நான் கண்ணால பாத்திருக்கேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பின்பக்கம் கடல் இருக்கு. அங்க மீனை பிடிச்சி வந்து உடனுக்குடனே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பொரிச்சு கொடுக்குறாங்க. இதுல நிறைய மீன் இருக்கு. அவருடைய பிரைஸ் வந்து என்னன்னு கேட்போம். அவர் கடையோட நேம் என்னன்னு கேட்போம். ப்ரோ, உங்க கடை பேர் என்ன ப்ரோ?
நித்தோஸ் மீன் வறுவல்ண்ணா.
சரி ப்ரோ, இந்த கனவாவோட பிரைஸ் என்ன ப்ரோ கொடுக்குறீங்க?
கரம் கனவா, எறா, நெத்திலி இதெல்லாம் நூறுரூபாலேருந்து ஸ்டார்டிங்ண்ணா.
ஓகே
நார்மலாக சொல்லணும்னா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நாற்பது பீஸ் அது மாதிரி போடுவோம்.
ஓகே ப்ரோ,
மீன் வந்து ஒரு ஒரு மீன் ஒரு ஒரு ரேட்டில் இருக்குது, ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ரேட்டில் வரும்.
இவ்வளோ பெரிய மீன், பெரிய மீனா இருக்கா ப்ரோ? இதெல்லாம் என்ன ரேட்டு ப்ரோ சொல்றீங்க?
நார்மலாக பார்த்தீங்கன்னா அது நம்ம வா பை பண்ணுறது three hundred, three fifty, four hundred வந்துடும். நான் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து கொடுத்தாலே உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் தான். அது
ப்ரோ இதுவே ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மீன் பேர் என்ன ப்ரோ?
பாறை மீன் தான் அது.
இந்த பாறை மீன் கிட்டத்தட்ட ஒரு கிலோவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறுவாய்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது நீங்க எப்படி விற்கிறீங்க இவ்வளோ கம்மியான ரேட்ல?
நம்மளுக்கு வந்து வலை இருக்குது, போட்டு நம்மளோட போட்டு இருக்குது. சித்தப்பா தான் போகிறாரு, அவர்கிட்டேருந்து வாங்குறனால நம்மளுக்கு ரேட்டு கம்மியாக வரும். ஒரு ஃபிஃப்டி டுவெண்ட்டி இல்லை தேர்ட்டி அவ்வளோ லாபம் கிடைச்சாலே போதுன்ற அளவுக்கு தான் நான் வறுத்து கொடுப்பேன். நான்
இப்போ இங்க இங்க உள்ள மீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்த மீன் ப்ரோ?
எல்லாமே இன்னைக்கு வந்த மீன். டவுட்டாக இருந்ததுன்னா அங்கே பாருங்க, இன்னும் க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அதான் ப்ரோ, நான் வந்தாலும் பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம சேனலை பார்த்துட்டு யாராவது வந்தீங்க வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது சலுகை பண்ணி கொடுப்பீங்களா?
தாராளமாக பண்ணாங்க.
ஓகே, அவ்வளவுதாங்க. இந்த கடையில பாத்தீங்கன்னா நம்ம மீன் வாங்கியிருக்கோம். மீன் வாங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா டேஸ்டா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு மீன் ரிவ்யூ பண்ணப்போ சாப்பிட்டோம் நாங்க. ஆல்ரெடி வீடியோல எடுக்கல, திருப்பி ஒரு ரெண்டு மீன் மட்டும் வச்சிருக்கோம் வாங்கி சாப்பாடு எப்படின்னு சொல்லி பாக்குறக்காண்டி. அது மட்டும் இல்லைங்க, சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ சொன்னாரு ப்ரோ எனக்கு காசுலாம் வேணாம் ப்ரோ, நீ முதல் வீடியோ எடு, சாப்பாடு நல்லா அந்த மட்டும் காசு கொடுன்னாரு. அவன் நம்ம நூறு ரூபா கொடுக்க போல இரநூறு ரூபா கொடுக்கணும் போல இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்குது. ஸோ இந்த கடைக்கு மறக்காம வாங்க. கடை பேர் வந்து பாத்தீங்கன்னா நித்தோஸ், ரைட் தானே ப்ரோ பேரு?
ஆமாம் ஆமாம்.
நித்தோஸ் மீன் வறுவல் கடை. இது எங்க ப்ரோ கரெக்டா கரெக்டான லேண்ட்மார்க் சொல்லுங்க bro.
Santhosh Santhome church back side.
Santhome church back side. இந்த ஏரியா எப்படி பட்டம் மீன் மார்க்கெட் சைடா?
ஆமாண்ணா, இது வந்து நொச்சு குப்பைன்னுவாங்க. இப்போ வந்து அந்த பில்டிங்லாம் இடிச்சுனா சாந்தம் சர்ச் பேக் சைடு, அதாவது சர்ச்சு கரெக்டாக ஆப்போசிட் பேக் சைடு பீச் ரோட்டில் வந்தோம்னா கரெக்ட் நம்ம கடை இருக்கும்.
ஓகே ப்ரோ, நம்ம நண்பர் கடைக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நல்ல பொருள்கள் எங்க இருக்கு நம்ம தேடி தான் வீடியோ எடுக்க போறோம். இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பழைய மீன்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க. இதே ஏரியாவில் நிறைய சாப்பிட்டுருக்கேன். ஸோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மீன். இவருடைய மாமா வந்து பாத்தீங்கன்னா வலை சொந்தமா வச்சிருக்காரு. ஸோ இவங்க வந்து ரொம்ப இந்த மீன்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மீன் ஒரு மீனே வந்து பாத்தீங்கன்னா கடையில நம்ம கேட்டு பாருங்க, நூத்தம்பது இரநூறுவா சொல்லுவாங்க.
ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சீப் அண்ட் பிரைஸ் இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இவர் இவர் என்ன ரீசன் கேட்டேன், இவர் வேற காரணம் சொல்லி கூட ஏத்துக்க மாட்டேன். ஆனா என்ன சொன்னாரு, எங்க மாமா போறாரு ப்ரோ, எனக்கு லாபம் தேவையில்ல, ஒரு மீனுக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா வச்சா போதும் ப்ரோன்னு சொன்னாரு. சோ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வாங்க. நான் சொல்றது கூட வேணா ஃபேக்கா கிரியேட் பண்ண வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா நீங்களே சொல்லுவீங்க. வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம். அப்படியே போட்டோ எடுத்து வாங்கிட்டோம். இந்த மீன் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், வாங்கியிருக்கேன். மீன் சாப்பிட்றேன்னு சொல்லி ஒரு மெத்தட் இருக்கு. சரி, எப்படின்னா முதல்ல மீன் அப்படி பிச்சுக்கணும். நல்லா வரும் மீன் இப்படி எடுத்து மீன் நல்லா சத்தம் நல்லா நல்லா சத்தம் நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக தெரியுமா தலை. அப்படி மீன் இப்படி எடுத்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அது போல அப்படியே கொஞ்சம் லெமனை புழிஞ்சிக்கணும். புழிஞ்சிட்டு அப்படியே வந்து இதை வச்சு அப்படியே எடுத்துட்டு அப்படியே வேற லெவல் டேஸ்ட் இருக்கு ப்ரோ. நீங்க சொல்லக்கூடாது, மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கு, ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கு. ஏன்னா நமக்கு தெரியும்ல, இங்கிருந்து வாயில வச்சுட்டு பழைய மீனா புது மீனா சாப்பிடும் போது, ஏன்னா பழைய மீனா நீங்க நம்ம சைடு அதான் டி நகர் சைடெல்லாம் மீன் சாப்பிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பழைய மீனாக தான் இருக்கும். இது உடனே வந்து இங்கே சாப்பிடும் போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் பக்காவாக இருக்கும். கடைக்கு வந்தால் ட்ரை பண்ணி பாருங்க. சரி, நான் வீடியோ பண்ண போறேன், சாப்பிட போறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.